பெண் குழந்தைகள் இருக்க வேண்டிய அனைத்து வீடுகளிலும் இருக்க வேண்டிய முக்கியமான மூலிகை இந்த கல்யாண முருங்கைங்க. இந்த கல்யாண முருங்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு. இந்த பூவை வச்சு நம்ம எப்படி டீ வைக்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதழ்கள் மட்டும் நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த இதழ்கள் வச்சு நம்ம டீ வைக்க போகிறோம். இப்போ கல்யாண முருங்கை பூ டீ வைக்க போகிறோம். கல்யாண முருங்கை பூ டீ வைக்க தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் தண்ணி, கல்யாண முருங்கை பூவோட இதழ்கள் ஒரு அஞ்சாறு, ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு சிட்டிகை மிளகு. இப்போ நம்ம கல்யாண முருங்கை பூ டீ வைக்க போகிறோம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கல்யாண முருங்கை பூவோட இதழ்களை அதில் போட்டுடலாம்.
இதழ்கள்.
தண்ணி நல்லா கொதித்து இந்த பூவோட இதழ்கள் இருக்கிற அந்த மூலிகை தன்மையெல்லாம் தண்ணியோட கலந்துரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை போட்டுடலாம். ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் அதையும் அதோடையே சேர்த்துடலாம். வெள்ளம்லாம் கரைஞ்சி நல்லா டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை டம்ளருக்கு வடிச்சுக்கலாம்.
ம முரு
கல்யாண முருங்கை பூ டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம குடிச்சிடலாம். கல்யாண முருங்கை பூ டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாப்பாவுக்கு குடிக்க கொடுக்கலாம். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு பாப்பா.
சுப்ராட்டு. நீங்களும் இதே வாங்கிக்கிறீங்க. தப்பு பெண் நன்றாக வரும். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.